Welcome to Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து சங்கரா மீன் குழம்பு. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய். இப்போ கடுகும் வெந்தயமும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ மீன் குழம்பு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ஹாஃப் டீஸ்பூன் வந்து சீரகம், பூண்டு ஒரு 7-8 பல் பூண்டு, கொஞ்சமாக தக்காளி, இது கருவேப்பிலை. கருவேப்பிலை நிறைய போட்டு அரைச்சா நல்லது. கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகா வந்து நான் தாளிக்க தான் போட போகிறேன். அரைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பச்சை மிளகா வச்சு அரைச்சிக்கோங்க. இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இங்கே எண்ணெய் காஞ்சிச்சு. வெங்காயம், இந்த 2 பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் நான் போட்டுடுறேன். இது நல்லா வதங்கட்டும். பூண்டு ஒரு 2-3 பல் போட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இங்கே மசாலா அரைச்சிட்டு வந்துடுறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மசாலா, அரைச்ச மசாலாவை வந்து போட்டுக்கோங்க. குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து வறுக்கிறதுக்கும் இந்த மசாலா போட்டு வறுப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வதக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் வந்து மீன் குழம்புனால ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
இது சாமான்லாம் போட்டு அரைச்ச தனியாத்தூள், நல்லா வாசனையாக இருக்கும். இதை போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 3 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் வெறும் மிளகாத்தூள் இது வந்து ஒரு 1.5 டீஸ்பூன். அப்புறம் சால்ட் நம்ம வந்து தேவைக்கேற்ப ருசிக்கேற்ப சால்ட்டு போட்டுக்கலாம். இது ஒரு 1.5 டீஸ்பூன் சால்ட். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி இது நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். நல்லா கலந்து கொதிக்கட்டும். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸு, ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் இருக்கும், கரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு குழம்பு. புளியை ஊற்றிடலாம். புளி ஊற்றி நல்லா பச்சை வாசனை போன பிறகு மீனை போட்டுற வேண்டியதுதான். நல்லா கொதிக்குது, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு குழம்பு. இப்போ நம்ம இந்த சங்கரா மீன் போட்டுக்கலாம். தலை வாலெல்லாம் வந்து குழம்புல போட்டுக்க வேண்டியதுதான். நல்லா பெரிய மீன். இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி குலுக்கி விட்டோம்னா அது நல்லா அழகாக உள்ளே போயிடும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதும் மீன் ரெடி. வறுக்கிறதுக்கு காரம் போட்டு வைக்கணும்.
ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டு காரம் போட்டு வச்சா பிள்ளைக்கு வந்து மீன் வறுத்து கொடுத்துருவேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். கூட வந்து சாதம், ரசம், முட்டை ஆம்லேட் போட்டுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா இதுவும் நோட்டிஃபிகேஷனும் வந்து சேரும். Thanks for வாட்சிங்.